மக்களே, இண்டிகோ ஃப்ளைட் எவ்வளோ தான் ஃப்ளையிங் ஆகுதுன்னு பார்த்துருவோமா? ஆல்மோஸ்ட் இண்டிகோவும் Bangalore to Salem and Salem to Bangalore ஃபுல்லுங்க. ஏன்னா இண்டிகோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட்டோடவே 700 750 தான் அதிகபட்சம் போனீங்கன்னா 800 ருபீஸ் தான் உங்களுக்கு சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் இண்டிகோவும் உங்களுக்கு ஃபுல்லு தான். என்ன அலையன்ஸ் ஏர்லைன்ஸோட இது பெஸ்ட்டாகவே இருக்கும். கெட் ரெடி, போர்டிங் பண்ணுவோமா? ஓகே, இப்போ நாம் போகிறோம். Get ready.
நம்ம ஃப்ளைட் தான், வாங்கிட்டு போயிடலாம் வீட்டுக்கு போகிறப்ப.
வாங்கிக்கலாமா? எது இல்லை, ஒரு 1 crores, 1 கோடி ரூபா கூட சொல்லி வாங்கிக்கலாம். அப்புறம் சும்மா தான் நிற்கிது நிறைய ஃப்ளைட்டு. என்ன நிறுத்தத்துக்கு மட்டும் இடம் வேணும்.
ஓட்டுறதுக்காக வேணுமே எடுத்துட்டு போனாலும்.
ஓகே ஓகே, நேம் என்ன?
பேர் கேட்குறாங்க.
உன் நேம் என்ன? ஃபஸ்ட் டைமா ஃப்ளைட்டில்? இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்களா ஃப்ளைட்டில்? ஃபஸ்ட் டைமா?
ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறாங்க.
ஓகே, ஆல்மோஸ்ட் ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லு தான் இண்டிகோவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறேன்னா, ஆல்மோஸ்ட் வந்து ஃபேவர் பார்த்தீங்கன்னா 700 750க்கே உங்களுக்கு ஃபுட்டோடு சேர்த்து உங்களுக்கு வந்துடுது. கன்வெர்ட்டிங் சார்ஜஸ் இல்லை. நீங்கள் ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா கன்வெர்ட்டிங் சார்ஜஸ் 150 ருபீஸ் போடுவாங்க. அந்த 150 கன்வெர்ட்டிங் சார்ஜஸ் இல்லை. ஆல்மோஸ்ட் ஃப்ளைட்டுங்க 75ங்க. 10 ஃப்ளைட்டா வாங்கிடலாமா? அங்கே பாரு போகுது பாரு, இண்டிகோ ஃப்ளைட் ஒன்று போகுது பாரு.
அங்கே போய் போகுது போகுது.
அது பயங்கர இஷ்யூ ஆகி.
அதனால தான் நான் ஆக்சுவலாக சேலத்துலேருந்து வரேன்.
நீ சேலத்துலேருந்து வரீங்களா?
நான் திருப்பி ஆமாம், நான் ஆக்சுவலாக இங்கே எங்கள் ஆந்திராவில் ஒர்க் பண்ணுறேன். இவனுக்கு எக்ஸ்பீரியன்ஸை காட்டணுன்றதுக்காக.
எவ்வளோ? 700 தானே? அவ்வளோதான்.
840.
850யா? நம்மளை ஃபாலோ பண்ணுங்க, கூப்பன் போட்டு தருவோம்.
ம் ம்.
750 தான் ஃபுட்டோட.
லாஞ்ச் இருக்கு, ஆக்சஸ் இருக்கு எனக்கு.
லான்ச்சில் வந்தாலும் அவனுக்கு மேலே இருந்து ஃப்ளையிங் பண்ண சும்மா மாசம் இது பண்ணும்ல.
அங்கே பாரு, ரன்வேலேருந்து வருது பாரு.
இது எப்போ அப்லோடு பண்ண போகிறீங்க?
நான் ஈவினிங்குள்ளே.
கவுண்ட் பண்ணி எத்தனைன்னு பண்ணலையா? ஜாலியா?
மக்களே, இண்டிகோ பெஸ்ட்டா அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் பெஸ்ட்டா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் சொல்லி நான் திட்டு வாங்க முடியாது. ஏன்னா அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் ஸ்டாஃப்ல என் மேலே காண்டில் இருக்காங்க. அதனால் நீங்களே கமெண்ட் பண்ணிடுங்க.
இதுதான் நம்ம போகிற ஃப்ளைட்டு. வா வா, ஃபோட்டோ எடுக்கணும்.
ஓகே, லக்கேஜ் லோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஃப்ளைட்டுக்கு பார்ப்போம். IndiGo 75 seat capacity.
இதான் நம்ம போகிற Flight.
இந்த ஃப்ளைட்டில் தான் நம்ம ஃப்ளையிங் பண்ண போகிறோம். அண்ட் Bangalore To Salem. இந்த ஃப்ளைட் வந்து இப்போ லேண்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். தூத்துக்குடின்னு நினைக்கிறேன். தூத்துக்குடியே மதுரையிலேருந்து லேண்ட் ஆயிருக்கு. அதே ஃப்ளைட் இப்போ டேக் ஆஃப் பண்ண போகிறாங்க. இந்தியாவில் ஏன் இண்டிகோ அதிகமாக இருக்குது அதையும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் 90% இப்போ இண்டிகோ தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. நிறைய டெஸ்டினேஷனுக்கு கனெக்டிவ் கொடுக்குறது இண்டிகோ தான். And India and plus north India, north side, south side எல்லா பக்கமும் இண்டிகோ தான். இப்போ நீங்கள் மதுரை எடுத்தாலும் சரி, தூத்துக்குடி எடுத்தாலும் சரி, இப்போ ஈவினிங் ஃப்ளைட் சென்னைக்கு டபுள் டைம் ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. ஆகஸ்ட் 17லேருந்து மார்னிங் ஒரு ஃப்ளைட் சென்னையிலேருந்து, ஈவினிங் ஒரு ஃப்ளைட் ஆப்ரேட் பண்ண போகிறாங்க இண்டிகோ. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் புக் பண்ணுறப்ப 700 தான் இருந்துச்சு. இன்றைக்கி ஃபேர் பார்த்தீங்கன்னா 4000 ருபீஸ். ஆல்மோஸ்ட் இண்டிகோ நிறைய பேர் மக்கள் விரும்புகிறாங்க. அலையன்ஸ் ஏர்லைன்ஸை இப்போ காலம் என்கிட்ட ஒருத்தர் என்ன சொல்கிறேன்னா, ஃப்ளைட் வந்து கேன்சல் ஆகுது அடிக்கடி அப்படின்னு சொல்லிட்டு. அலையன்ஸ் ஸ்டாஃப் பார்க்குறவங்க யாராக இருந்தால் நீங்கள் கோச்சிக்காதீங்க. என்னோடய ரிக்வஸ்ட் என்னென்னா, ஆன் டைம் கொண்டு வர ட்ரை பண்ணுங்கள். ஆன் டைம் கொண்டு வர முடியாது, டிலே ஆனாலும் கேன்சல் பண்ணாதீங்க. ஏன்னா லாஸ்ட் மினிட்ல நீங்கள் வந்து கேன்சல் பண்ணிங்கன்னா இங்கேருந்து சிட்டிக்கு போக முடியாது. பெங்களூர்லேருந்து சிட்டிக்கு போனால் மினிமம் 2 ஹவர்ஸ் ஆகும். இங்கேருந்து அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி தான் போகணும். ஒரு காரில் போனீங்கன்னா 1500 ஆகும். அதே மாதிரி நீங்கள் பஸ் எடுத்தீங்கனாலும் ஒரு 3000 ருபீஸ் ஆயிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். நான் உங்களை யாரும் குறை சொல்லலை. ஃப்ளைட் எப்படி இருக்குது?
சொல்லு சொல்லு சொல்லு.
ஃப்ளைட் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? அடிக்கடி போகலாமா ஃப்ளைட்டில்?
நல்லா இங்கே பாரு.
வரீங்களா என் கூட? அடிக்கடி ஃப்ளைட்டில் போகலாமா?
இது ஒரு யூடியூப் சேனல். சரி வை.
அப்படி திரும்புங்க எப்படி?
அங்கெல்லாம் திரும்ப இல்லை, திரும்ப சொல்கிறாங்க பாரு. ஹாய் சொல்லு. சரி ஹாய் சொல்லு, கேமரா ஹாய் சொல்லு.
எல்லாரையும் ட்ராவல் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். என்ன மாதிரி எல்லாரும் ட்ராவல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
வாங்க எல்லாரும் ஃப்ளைட்டில் போகலான்னு சொல்லு. ஹாய்.
எப்படி பண்ணுறது? நீ சொல்லு சொல்லு. சரி, நம்ம வீடியோ பார்க்கலாம், சொல்லு. அதில் நீ வருவ. படி தொங்கு. 45 மினிட்ஸ் ஆகுமா?
30 மினிட்ஸ் தான்.
30 மினிட்ஸ் தானா?
ஏற்றுறது தெரியாது, இறக்குறது தெரியாது. அவன் அடுத்த ஃப்ளைட் இங்கே வரணும் இல்லைங்களா? இவன் அடுத்த தூத்துக்குடி போகிற ஃப்ளைட் இது. ஆனால் அலையன்ஸ் ஏர்லைன்ஸில் உங்களுக்கு சவுண்டு அதிகமாக வரும்.
21 ஃப்ளைட் இருக்கா? நம்ம போகிற ஃப்ளைட் பிடிச்சிருக்கா?
இவன் தாங்க மும்முரமாக இருக்கான் ஃப்ளைட்டில் ஏறுறதுக்கு.
ம்.
இவனை மொதல் ஃப்ளைட்டில் ஏற்றி விட்டு இது பண்ணுவான்.
இண்டிகோ அது படி கரெக்டாக. ஆ ஆ சரி, தொங்கு. இது பேர் தொங்குறதா?
Okay, get ready. இண்டிகோட Bangalore To Salem ATR உங்களுக்கு ஃப்ளைட்டோட கெப்பாசிட்டி 75.
தங்கம் வாங்க, போகலாம், போக வேண்டியதுதான்.
Get ready.
ம். இந்த பக்கம் வா. அங்கே ஃபுட்பால் அதிகமாக இருக்கு.
இவரு ஈஸ்வரராகவே லேட்டாக தானே வந்தார். பேங்களூர் டு இண்டிகோவில் ஃப்ளையிங் பண்ணுது. இண்டிகோ ஃப்ளைட் பொறுத்த வரைக்கும் என்ன, இண்டிகோ பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் பெஸ்ட் ஏர்லைன்ஸாக இருக்குது. 99% ஆல்மோஸ்ட் அவங்க தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஆல் டெஸ்டினேஷன்ஸ் கனெக்டிங் ஃப்ளைட், அப்புறம் இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டுங்க அவங்க தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் கிட்ட ஏர் இந்தியாவும் அண்ட் கூடிய விரைவில் அலையன்ஸ் ஏர்லைன்ஸும் கவர்மெண்ட் இருக்குது. அதுவும் வந்து டாடா கிட்ட போக போகுது. இப்போ டாடா கிட்ட தான் ஏர் இந்தியா இருக்குது. அதுக்கப்புறம் ஏர்பஸ் வந்து ஃபஸ்ட்டு தனியாக ஷூட் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டு ஏர்கிராஃப்ட் வந்து ஃப்ளையிங் பண்ணிட்டு அந்த வீடியோ நம்ம வீடியோ பார்க்கலாம். இப்போ Salem to Bangalore and Bangalore to Salem IndiGo flying travel எப்படி இருக்கும்? நீங்கள் அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் ட்ராவல் பார்த்துருக்கீங்க. இண்டிகோவோட ஃப்ளைட் ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸை சரிங்களா? நான் ரெண்டு பக்கமும் சொல்ல வரேன். ஃப்ளைங் என்ன இஷ்யூ, என்ன இது இருக்குது, எப்படி இருக்குது, ட்ராவல் பண்ணுறது, டைம் என்ன, நம்ம ட்ராவல் பண்ணுறது நிறைய வீடியோ அதனால் மக்களே போகலாமா? கொஞ்சம் மற்றவங்க வீடியோ வந்து வர்றதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுறாங்க, அதனால நம்ம வீடியோ இதோட கட் பண்ணிக்குவோம். என்ன இருந்தாலும் இண்டிகோவில் சரி நம்ம வீடியோ கட் பண்ணிக்குவோம். மக்களே கால் ஃபேஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்குங்க. சீட்டும் கம்ஃபர்ட்டாக இருக்குது. ரொம்ப நினச்சோம் இண்டிகோ நல்லா தாங்க இருக்குது. பாருங்க, ஃபேஸ் நல்லாவே இருக்குது. நல்லா கம்ஃபர்ட்டாக உட்காரலாம் இண்டிகோவில். அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் வந்து இடிச்சிட்டு இருக்கோம். சரி ஓகே, அப்டேட் இருந்தால் அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம ஃப்ளையிங் பண்ண போகிறது ATR 72 சொல்லக்கூடிய ஏர்கிராஃப்ட். சீட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 75 ப்ளஸ் இண்டிகோவில். அண்ட் ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் வைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நல்லா கம்ஃபர்ட்டாகவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. Thank you வாட்சிங் வீடியோ.
कृपया ध्यान दीजिए, विमान में ईंधन भरने की प्रक्रिया जारी है, इसलिए आप अपने स्थान पर बैठे रहें और धूम्रपान ना करें। कुर्सी की पेटी खुली रखें और इलेक्ट्रॉनिक उपकरण तथा मोबाइल फोन का प्रयोग ना करें।
மக்களே ஃப்ரீ காம்ப்ளிமெண்ட்ரி என்ன நினச்சிங்களா? சரி, வெளியில் இந்த வியூ, உள்ள இந்த view, complimentary free. Thank you. முடிச்சு கூப்பிட்றேன்.
நல்லா இருக்கு. சரி, நம்ம ட்ரை பண்ணுவோம். என்ன இருக்குன்னு பார்த்துருவோமா? வெயிட், burger. ஏ நைஸ்பா. Thank you, thank you of IndiGo. Welcome back and Chill Bro Channel. சேலத்துலேருந்து Bangalore ஆகட்டும், Bangalore To Salem ஆகட்டும், Salem to Hyderabad, Salem to Chennai, Chennai to Salem, இந்த டெஸ்டினேஷனுக்குனா இண்டிகோ ஆப்ரேட் பண்ணுறாங்க. இண்டிகோ ஏர்லைன்ஸ் எப்படி அப்படின்னா, so Bangalore to Salem and April 12 நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம். எவ்வளோ டிக்கெட் ஃபேரு அப்படின்னு கேட்பீங்க. ஒன்லி 700 தான். ஃபுட்டு இன்க்ளூடு, ப்ளஸ் ட்ரிங்க்கு கொடுத்துட்டாங்க, கோக் கொடுத்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே உங்களுக்கு 700 ருபீஸில் முடிஞ்சிருச்சு ஃப்ளையிங். உங்களுக்கு பெஸ்ட்டான ஏர்லைன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னா இண்டிகோ சூஸ் பண்ணுங்கள். It's IndiGo best airlines of India. உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இது பண்ணலாம், ஹை காஸ்ட்டாகவும் ட்ராவல் பண்ணலாம். நீங்கள் புக் பண்ணுறதை பொறுத்தவரைக்கும் முன்னாடி ஆல்மோஸ்ட் ஃப்ளைட் நீங்கள் ஃபுல்லுங்க. ஒரு சின்ன ஒரு வேலை முடிஞ்சுச்சு. இதுக்கு மேலே ஃப்ளையிங் வீடியோ ஏப்ரல் 19 பார்ப்போம். அது sir Salem to Bangalore, Bangalore to Chennai travel பண்ணோம். Thank you வாட்சிங் வீடியோ. Is welcome back. IndiGo ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுங்கள். It's the best airlines of India. IndiGo flight maximum 30 minutes தான் ஃப்ளையிங். நல்லா இருந்துச்சுங்க. ஆல்மோஸ்ட் ஃப்ளைட் ஃபுல்லுங்க. ஓகே, சரி, மொபைலில் சார்ஜ் இல்லை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் டுமாரோ. Thank you வாட்சிங் வீடியோ.